வெள்ளையன் உன்னையே வெட்டியதாலே உன் வேலினை கொண்டே நீ விரட்டி விட்டாயே. கோபத்தை தனித்திட தேரிழுப்போமே, உன் கோபத்தை தனித்திட தேரிழுப்போமே. என்னாலும் எங்களை காத்திடு தாயே, நீ என்னாலும் எங்களை காத்திடு தாயே.
அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா. ஆதி பராசக்தி அறச்சாலை அம்மா, சிவனில் நீ பாதியே அறச்சாலை அம்மா, எங்களை காப்பவளே அறச்சாலை அம்மா, எங்களை காப்பவளே அறச்சாலை அம்மா, எல்லோர்க்கும் தாயானாய் அறச்சாலை அம்மா, நீ எல்லோர்க்கும் தாயானாய் அறச்சாலை அம்மா. அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா,
அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா,
அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா.
தொடர்ந்து மூன்று போரிலும் மாபெரும் வீரர்களை எல்லாம் எவ்வாறு எளிதாக வீழ்த்துகிறான் சின்னமலை என்று வெள்ளையர் தளபதிகள் ஆராய்கின்றனர். இறுதியில் சங்ககிரி மலைக்கோட்டையில் உள்ள தமிழ் வீரர்களை எல்லாம் கோவை, மைசூர், கள்ளிக்கோட்டை போன்றவற்றிற்கு மாற்றப்படுகிறது. அந்த மாற்றத்தின் போது வேலப்பன் கள்ளிக்கோட்டையில் காவல் அதிகாரியாக நியமிக்கப்படுகிறார். ஓராண்டுக்கு பிறகு மீண்டும் ஒரு பெரிய பீரங்கி படையில் வெள்ளையர்கள் மட்டுமே அதில் பங்கு கொள்வதென்றும் திட்டம் தீட்டப்படுகிறது. சின்னமலைக்கு அவர் அத்துடன் வேலப்பனும் அவனுடன் உள்ள தமிழக வீரர்கள் பலரும் சேர்ந்துதான் அனுப்புவதாக சந்தேகித்த வெள்ளையர்கள் அவனை வைத்தேதான் சின்னமலையையும் அவரின் சகோதரர்களையும் பிடிக்க வேண்டுமென திட்டம் தீட்டுகின்றனர். வேலப்பன் சின்னமலை சகோதரரின் பாலிய நண்பன் என்பதையும் கண்டறிந்து அவனுக்குத்தான் கோட்டையின் உள்ளே உள்ள பாதைகள் அத்துப்படியாக தெரியும் என்றும் அதே வேலப்பனை படையின் முன்பாக நிறுத்தினால்தான் சின்னமலை விபரீதமான தாக்குதலை நடத்த மாட்டான் என்றும் திட்டம் தீட்டி வேலப்பனுக்கு தெரியும்படியாக போர்க்கான தேதியையும் குறிக்கிறார்கள்.
வழக்கத்திற்கு மாறாக திட்டம் தீட்டப்படும் போதே வேலப்பனுக்கும் சந்தேகம் எழுகிறது. அவர்களுக்கு நம்பகமாக நடப்பது போல காட்டிக்கொண்டு வேறொரு படை வீரரின் மூலம், பொல்லான் எனும் செருப்பு தைக்கும் தொழிலாளி மூலம் தகவல் தருகிறான் வேலப்பன். அந்த கடிதத்தை படித்தவுடனே எரித்து விடுங்கள், அத்துடன் உடனே கோட்டையை விட்டு சிறிது காலம் பாதுகாப்பான இடத்தில் போய் தங்கிக் கொள்ளுங்கள் என்றும் எழுதுகிறான். இதை கண்ட சின்னமலை சகோதரர்கள் தீவிர ஆலோசனைகளுக்கு பிறகு ஒருமனதாக கோட்டையை காலி செய்து கொண்டு நம்பகமான சில சிப்பாய்களையும் தன்னுடன் அழைத்துக் கொண்டு கருப்பு சேர்வையை மட்டும் அருகாமையிலுள்ள ஒரு மறைவான பகுதியில் தங்கியிருந்து மேலும் பல போர் வீரர்களையும் தயார் செய்து வருமாறு கூறிவிட்டு பழனியை அடுத்த கொடைக்கானல் மலை தொடர்ச்சியான கருமலை பகுதிக்கு போய் தங்கிக் கொண்டு விருப்பாட்சி பாளையக்காரர் திருமலை கோபாலநாயக்கரின் பேர் உதவியுடன் பெரிய அளவிலான பீரங்கிகளை உற்பத்தி செய்து வருகின்றனர். சின்னமலை சகோதரர்கள் வேலப்பனின் கடிதத்தை அவன் பயந்தது போலவே எரிக்காமல் கையில் வைத்துக் கொண்டிருந்தவர்கள் கோட்டையை காலி செய்து கொண்டு போகும் அவசரத்தில் அந்த கடிதத்தை அங்கேயே விட்டுவிட்டு போய்விடுகின்றனர். திட்டமிட்டவாறு வேலப்பனுடன் வெள்ளையர் பீரங்கி படை ஓடாநிலை அருகில் வந்து நின்று பல மணி நேரம் ஆன பிறகும் கூட எதிர்த்தாக்குதல்கள் இல்லாததை கண்டவுடனேயே சூழ்நிலையை புரிந்து கொண்ட வெள்ளையர் படை தளபதிகள் வேலப்பனை மட்டுமே கோட்டைக்குள்ளாக அனுப்பி சோதிக்க முடிவு செய்கின்றனர். அதன்படி வேலப்பனும் உள்ளே சென்று பார்த்து கோட்டையின் உள்ளே காலியாக உள்ளது என்று கூறுகிறார். அதன் பிறகும் மிகுந்த எச்சரிக்கையுடன் பயந்து கொண்டே உள்ளே வந்த தளபதிகள் சுற்றி பார்க்கின்றனர். காலியான கோட்டையில் ஒரு கடிதம் மட்டுமே கிடைக்கிறது. ஏற்கனவே வெள்ளைய தளபதிகள் சந்தேகப்பட்டபடி அது வேலப்பனின் கடிதம் என உறுதி செய்யப்பட்டவுடனே அங்கேயே கோட்டையின் வாசலில் நிறுத்தி வேலப்பனை துப்பாக்கி குண்டுகளால் சரமாரியாக சுட்டி வீழ்த்திவிட்டு அந்த கோபத்திலேயே கோட்டையையும் பீரங்கிகளால் சுக்கு நூறாக்கி விடுகின்றனர். கோட்டையும் மண்மேடாகிறது. இதையெல்லாம் அருகில் மறைவாக இருந்த கருப்பு சேர்வையால் தடுத்து நிறுத்திட முடியாமல் மனதுக்குள்ளேயே குமுறிக்கொண்டு சின்னமலையின் சகோதரர்களுக்கு தகவல் தருகிறான். அதை கேள்விப்பட்ட சின்னமலையும் அவரின் சகோதரர்களும் மிகுந்த வேதனையுடனும் வருத்தத்துடனும் அன்ன ஆகாரமின்றி பல நாட்கள் குமுறுகின்றனர். சின்னமலை சகோதரர்கள் மிகுந்த சோகத்துடன் நாம் செய்த ஒரு சிறு தவறால் உயிர் நண்பனையே இழந்து விட்டோமே என எண்ணி குமுறுகின்ற வேளையில் சின்னமலையின் தங்கை பர்வதம் தனது முதல் மகனை தொட்டிலிட்டு தாலாட்டு பாடுகிறார். அத்துடன் அவர்களின் சோகத்தை போக்கிடும் ஆறுதலான இந்த பாடலை அவர்களுடன் இணைந்து நாமும் கேட்போமா?
ஏ ராசாவே ராசாவே, நீ போனதெங்கே போனதெங்கே, உங்க ரோசாவும் அழுகிறதே, நீயும் வர மாட்டாயோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ.
ஆண்டாண்டுகள் அழுதென்ன லாபம், மாண்டவர் வருவதில்லை. ஆண்டாண்டுகள் அழுதென்ன லாபம், மாண்டவர் வருவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. நான் என்ன நீ என்ன, நாடாளும் வேந்தன் என்ன, யார் போற்றி ஆவதென்ன, மண்ணை வெல்லும் ஆசை என்ன? கோடான கோடி செல்வம் கொட்டி வைத்து லாபம் என்ன? இறுதியிலே போகும்போது உன்னுடனே வருவதென்ன? ஆறடி மண்ணுக்குள்ளே அடங்கிடும் தேகம்தானே, பாரினில் சேவை செய்து படைத்திடு சரித்திரம்தானே, நீ படைத்திடு சரித்திரம்தானே, படைத்திடு சரித்திரம்தானே. ஆண்டாண்டுகள் அழுதென்ன லாபம், மாண்டவர் வருவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. வாழ்வென்ன தாழ்வென்ன, வையகத்தில் நிலை என்ன, கொண்டு வந்த பொருளும் என்ன, வீணாக கவலை என்ன? கோடான கோடி செல்வம் கொட்டி வைத்து லாபம் என்ன? இறுதியிலே போகும்போது உன்னுடனே வருவதென்ன? ஆறடி மண்ணுக்குள்ளே அடங்கிடும் தேகம்தானே பாரினில்.